ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம போன வீடியோவில் வந்து மடம் எப்படி பிடிக்கிறதுன்னு சொல்லி போட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடி வீடியோ வந்து மடம் முள் கட்டுறது. இப்போ வந்து தக்கை எப்படி கட்டுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல பார்த்துக்கோங்க, நம்ம சாதாரணமாக நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, இந்த மயில் தோகையெல்லாம் எடுத்து குட்டி போட்டுன்னு வச்சுருப்போங்க. அந்த மாதிரி இது மயில் தோகை. இது அது வந்து நீட்டாக இருந்துச்சு. நான் வீடியோக்காக நான் உங்களுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மயில் தோகை ஒன்று, ஒரு சின்ன ஆர்டினரி பிளேடு ஒன்று, ஒரு நூல் கண்டு ஒன்று. நம்ம சாதாரணமாக அந்த பத்திர நூல் கண்டு தான் இது. ஆனால் அந்த நூல் கண்டை வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, தண்ணியில் நனைச்சி வச்சுக்கோங்க. நல்ல தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து தண்ணியில் சும்மா நனைச்சி ஈரமாக வச்சுக்கோங்க. ஒரு நரம்பு, நீங்கள் வந்து முள் கட்டின நரம்பு பாருங்கள் எப்படி கட்டணும்னு பார்ப்போம். தக்கையை பாருங்கள், தக்கை எடுத்துக்கோங்க. தக்கையை ஃபஸ்ட்டு, தக்கைக்கு வந்து லென்த்து தான் ரொம்ப முக்கியம் இந்த மடம் மீனுக்கு மட்டும். பார்த்துக்கோங்க, நல்லா பா நல்லா பாருங்கள். தெரியுதுங்களா? கரெக்டாக இதுலேருந்து வச்சுக்கோங்க. நம்ம ஒரு கை, நம்ம ஒரு விரல் தெரியுதுங்களா? இதுலேருந்து நம்ம ஒரு விரல் இது வரைக்கும் இருக்கணும். அவங்கவுங்க கை அளவுக்கு இருந்தால் போதும். ஒவ்வொருத்தவங்க கை தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதுலேருந்து இது வரைக்கும் பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் எடுத்துக்கிட்டு நான் முதல்ல கட் பண்ணிடுறேன். வரையிருங்க. ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தக்கை வந்து நல்லா மொத்தமாக இருக்கணும். அப்போ தான் தண்ணியில் அதிகம் மிதவையாக இருக்கும். நீங்கள் வந்து மீனை சொடுக்கி அடிக்கும்போது தக்கை உடையாமல் இருக்கும். பார்த்துக்கோங்க. எடுத்துக்கிட்டிங்களா? எடுத்துக்கிட்டு இப்போ இந்த நுனி இருக்குது பார்த்தீங்களா, இது கரெக்டாக இந்த இடத்துல தான் நம்ம தக்கை கட்ட போகிறோம். தெரியுதுங்களா? இந்த நுனி இந்த இடத்துல வந்து லைட்டாக பல்லால் கடித்து லைட்டாக அந்த இடத்த ஒரு இது மாதிரி பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த இடத்துல சும்மா ஒன்றும் வேணாம். இந்த இடத்துல பல்லால் லைட்டாக கடித்து நாலு நாலு பக்கம் சுற்றி கடிச்சிங்கன்னா இந்த இடம் லைட்டாக அமுங்குன மாதிரி ஆகிடும். தெரியுதுங்களா? அமுங்குன மாதிரி அந்த மாதிரி ஆகிடும். எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த நூலை வந்து நம்ம பதியம் போட்டுருவோம். இந்த பதியம் போடுறது இதுதான் மெயினு. ஒரு அளவு உங்களுக்கு லென்த்து தெரியும். கரெக்டாக வந்து ஒரு முழம் இல்லைன்னா நூல் உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். பாருங்கள், எடுத்தாச்சு. எடுத்துட்டு இது பதியம் போடுற வீடியோ இப்போ பார்த்துருவோம் நம்ம. இங்கே பாருங்கள், இந்த நூலை ஒரு பக்கம் பிடிச்சிக்கோங்க, ஒரு பக்கம் இந்த சைடில் பிடிச்சிக்கிட்டு இப்படி சுற்றுங்க. நூலை விட்டுறக்கூடாது. அதே மாதிரி பிடிச்சிக்கிட்டு அப்படியே சுற்றுங்க. சுத்த சுத்த இங்கே டைட் ஆகும். அப்படியே நல்லா பாருங்கள். இதுதான் ரொம்ப மெயின். நீங்கள் நார்மலாக கட்டுற மாதிரி கட்டினீங்கன்னா இதில் வராது. பாருங்கள், நான் விட்டுட்டேன். இந்த மாதிரி விட்டுட்டிங்கன்னா லூஸாக போயிடும்.
பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பத்து ஏதாவது சுற்றுங்க, உங்களுக்கு தெரியணும் அந்த டைட்டு, அந்த டைட்னஸ் வந்து கிரிப்பு வந்து உங்களுக்கு தெரியணும். ஓ my, விட்டுட்டேன் பாருங்க. இது நாங்கள் நார்மலாக பண்ணால் நாங்கள் வந்து டக்குன்னு பண்ணிவிடுவோம். இது வீடியோங்கிறதுனால வந்து எனக்கு கொஞ்சம் இந்த பதட்டம் ஒன்று வருது. பாருங்கள், நல்லா டைட்டாக சுற்றிக்கோங்க. மடவை பிடிக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் எல்லாத்துக்கும் மடவை பிடிக்கிறதுக்கு மட்டும் தக்கை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் மற்ற இது எப்படி பிடிக்கிறீங்களோ அது அது வேறு. தக்கை வந்து சாதாரணமாக உள்ளே இழுத்துட்டு போகும். மடவை மீன் மட்டும் தக்கையே உள்ளே இழுத்துட்டும் போகாது, ஒன்றுமே பண்ணாது. லைட்டாக கட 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 கடன்னு அடிக்கும். அது அதை மீன் அவ்வளோ சீக்கிரத்தில் உள்ளே இழுத்துட்டே போகாது. மடவை மீன் உள்ளே இழுத்துட்டு போனதா சரித்திரமே இருக்காது. பெரிய மீன் நீங்கள் அஞ்சு கிலோ மீனாக இருந்தாலும் கட கட கடன்னு அடிக்க தான் செய்யும். நீங்கள் அடிக்கும் போது டக்குன்னு கீழே அடிச்சீங்கன்னா பெரிய மீன் மாட்டிக்கும். பார்த்தீங்களா, இப்படி மடக்கும் போது பாருங்க, இப்போ இப்படி மடங்குதுங்களா? இதை வந்து நடு பகுதியை கரெக்டாக வச்சுக்கோங்க. பாருங்க, நடுப்பகுதியை இந்த பக்கம் வச்சுட்டு ஒரு பக்கம் வச்சுட்டு இப்படி விட்டிங்கன்னா சரசரன்னு சுற்றும். தெரியுதுங்களா? சுற்றும் போது இழுத்து இழுத்து விடுங்க. இழுத்து விட்டுட்டு மறுபடியும் கீழே வச்சு ஒரு ரவுண்டு இப்படி சுற்றுங்க. ஏன்னா டைட் ஆகும் அப்போ தான். நல்லா பாருங்கள், இந்த பதியம் போடுறது தான் ரொம்ப முக்கியம். மற்றபடி நான் தக்க ஈஸியாக கட்டிடலாம். கொஞ்சம் ஸ்லோவாக தான் வீடியோ போகும், எதுவும் தப்பாக நினச்சிக்க வேணாம். ஏன்னா இது இந்த சில விஷயங்கள் வந்து ஸ்லோவாக செஞ்சால் தான் கரெக்டாக உங்களுக்கு ஈஸியாக புரியும். பாருங்கள், இந்த நுனி இப்போ நீங்கள் ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணீங்க பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? இதை வந்து முடி போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த இப்போ நீங்கள் சுற்றுனது வந்து பெறலாது. பாருங்கள், இப்போ போட்டுக்கிட்டீங்களா? இப்போ இப்படி தான் வரி வரியாக இருக்கும், தெரியுதுங்களா? வரி வரியாக இருக்கும். இப்போ வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம அந்த தக்கையில் வந்து அந்த இதை போட்டுருவோம். இப்போ நம்ம இங்கே ஒரு முடிச்சு போட ஞாபகம் இருக்குங்களா? இந்த இடத்துல பாருங்கள், தக்கை கட்டுறதுல ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப முக்கியமானது. பாருங்கள், இதை எடுத்துக்கிட்டீங்களா? பாருங்கள், இதை வந்து பின்பக்கமாக இந்த நூலை சுற்றுனீங்க பார்த்தீங்களா, பின்பக்கமாக இப்படி ஒரு வளையம் ஒன்று போடுங்க. அதாவது நல்லா பார்த்துக்கோங்க, நம்ம சோத்து கை பக்கம் நம்ம வந்து சோத்து கையை வந்து பின்னாடி கொண்டு போகணும். இப்படி நல்லா பாருங்கள், சோத்து கையை இப்படி பின்னாடி கொண்டு போயிட்டு இந்த நுனியை இப்படி பிடிச்சிக்கணும். இப்போ விட்டிங்க பார்த்தீங்களா, அதை வந்து அதே மாதிரி இப்போ சோத்து கை பக்கம் சுற்றி, அதாவது கீழே அடியில், அதாவது முன்பக்கம், என்னுடைய முன்பக்கம் இதே சோத்து கை தான், இதை முன்பக்கம் வச்சு இந்த ஒரு வளையத்தை கொண்டு வரணும். புரியுதுங்களா? நல்லா பாருங்கள், இப்படி வளையத்தை கொண்டு வந்து திரும்பி கொண்டு வந்து பாருங்கள், இப்படி இருக்கா? இது ரெண்டையும் இப்படி ஒன்றா வைக்கணும்.
நல்லா பாருங்கள், நான் மறுபடியும் சொல்லித்தரேன். சில விஷயம் சொல்லியிருக்கிற வீடியோ ரெண்டு வாட்டி மூணு வாட்டி போகும், தப்பாக எதுவும் நினச்சிக்கோனா, அப்போ தான் ஈஸியாக புரியும் உங்களுக்கு. இதோ பாருங்கள், இது இருக்குங்களா? இதை வந்து பின்பக்கமாக, அதாவது சோத்து கை வந்து உங்களுக்கு ஆப்போசிட் பக்கமாக போகணும். இது போயிட்டு இந்த இடத்துல பிடிச்சிக்கோங்க. இந்த என்ன இந்த விரலால் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அதை விடாமல் திரும்பவும் இதை முன் பக்கமாக இப்படி திருப்பணும். ஏன்னா நீங்கள் ரெண்டு பக்கம் திருப்பினா இந்த இடத்துல முடி விழாது. இதுதான் ரொம்ப மெயின். இப்போ பாருங்கள், ரெண்டு ஹோல் தெரியுதுங்களா? இந்த ரெண்டு ஹோல்குள்ளே நம்ம கடிச்சோம் பாருங்கள், அந்த பக்கத்தை உள்ளே விட்டு டைட் பண்ணணும். இதை ஒரு பக்கமும் அதை ஒரு பக்கமும் இழுத்து டைட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் எதுக்கு தண்ணியில் அந்த நூலை நான் நினைக்க சொன்னேன்னா, பாருங்கள், நல்லா அப்படி இழுக்கிறீங்களா? இழுக்கும் போது கட்டாயிடும். இப்படின்னா நூல் இறுக்கி இருக்கும், இதாகும். பார்த்துக்கோங்க. இப்போ நூல் டைட் ஆகிடும். நீங்கள் சாதாரண முடிச்செல்லாம் இதில் போடக்கூடாது. முக்கியமான விஷயம் இதுதான். இந்த மாதிரி தான் போடணும். பாருங்கள், போட்டுட்டதுக்கப்புறம் இதில் வந்து நீங்கள் நார்மலாக வீட்டில் எல்லோரும் எப்பயும் போடுற மாதிரி ஒரு தாலியெல்லாம் கட்டுவாங்களே, அந்த முடிச்சை நீங்கள் போட்டுக்கலாம். இதோ பாருங்கள், ஒரு முடிச்சு, அதே மாதிரி இன்னொன்று கூட போட்டுக்கோங்க. இது வந்து சும்மா அந்த இது வெளியில் வராமல் இருக்கதான், இது போடணும்னு அவசியம் இல்லை. இது போட்டுக்கிறது நமக்கு சேஃப் தான். ஏன்னா நல்லா மீன் மாட்டிக்கிட்டு இருக்கோம், ஒரு குறைஞ்சது ஒரு ஐம்பது அறுபது மீன் பிடிச்சிட்டு இருப்பீங்க. அந்த டைமில் தக்க வேலை கொடுத்துரும். அதனால் இந்த இந்த மாதிரி சின்ன முடிச்செல்லாம் போட்டுக்கிறது உங்களுக்கு நல்லது. நாங்கள் அனுபவிச்சிருக்கோம், அதனால் சொல்கிறோம். இப்போ இந்த இது ரெடி பார்த்தீங்களா? தக்கைக்கு தக்கைக்கு மேலே இருக்கிறது நம்ம ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த நுனியை வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் பாருங்கள், இந்த நுனியை கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இது இருக்குங்களா, பார்த்துக்கோங்க. தக்கை கட்டுறதுல வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் ரொம்ப முக்கியமான விஷயம், நல்லா பார்த்துக்கோங்க. பாருங்கள், அடுத்தது வந்து இப்போ நரம்பு எடுத்துக்கிறோம். நரம்புல வந்து இந்த நுனியில் வந்து நீங்கள் வந்து முள் கட்டியிருப்பீங்க, முள் கட்டியிருப்பீங்க. இந்த இடத்த எடுத்துக்கோங்க. நார்மலாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் சாதாரணமாக ஒரு முடிச்சு போடுறீங்களே, அந்த முடிச்சை ஒன்று போட்டுக்கோங்க. நல்லா பாருங்கள், சாதாரணமாக போடுற அதே முடிச்சு தான். இதை பாருங்கள், நரம்புக்கு அடியில் இதை விட்டுட்டேன், தெரியுதுங்களா? நரம்புக்கு அடியில் இதை விட்டுட்டேன். விட்டு அப்படி ஒரு முடிச்சு பாருங்க. ரொம்ப நெருக்கியும் போட்டக்கூடாது, ரொம்ப தூரம் தள்ளியும் போட்டக்கூடாது. தள்ளி போட்டிங்கன்னா சிக்கு விழுந்துடும், நெருக்கி போட்டிங்கன்னா தண்ணிக்கு அடியில் மேலே நிற்காது. பார்த்துக்கோங்க. இது நரம்பு, நரம்பை தள்ளி எந்த இடத்துல நிற்கிதுன்னு மட்டும் பாருங்கள். தக்கை இது இந்த இடத்துல நரம்பு இருக்குது பாருங்க, இது தக்கை, இது நரம்பு, ரெண்டுக்கும் நடுவில் எவ்வளோ கேப் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நம்ம சுண்டி வேரில் இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ தூரம் அந்த அதில் பாதி இல்லை முக்கால்வாசி அளவு கேப் இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு ஒரு நார்மல் முடிச்சு போட்டிங்களா, போட்டுக்கிட்டு அடுத்து பாருங்க முக்கியமான விஷயம், தக்கை அந்த பக்கம் பிடிச்சிக்கோங்க. இந்த முடியில் ஒரு கை வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ முடிச்சு ஒன்று போட்டிருக்கல, அதில் ஒரு கையை வச்சுக்கோங்க. இந்த நரம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நூல், சாரி சாரி இந்த நூலை வந்து அப்படியே ஒரு மூணு ரவுண்டு சுற்றுங்க. ஒன்று ரெண்டு மூணு மூணு ரவுண்டு சுற்றிட்டிங்களா? உங்களுக்கு வேணும்னா நாலாவது ரவுண்டு கூட சுற்றிக்கலாம். மூணு ரவுண்டு தான் கரெக்டாக இருக்கும். நான் நாலு ரவுண்டு போட்டு விட்றேன். போட்டுட்டு இப்போ அந்த தக்கைக்கு நூலுக்கும் ஒரு சின்ன கேப் வந்தது பாருங்கள், தெரியுதுங்களா? தெரியுதுங்களா உங்களுக்கு? நல்லா வீடியோ பாருங்கள். இந்த தக்கைக்கும் இந்த நூலுக்கும் நல்ல கேப் வந்துச்சுல, இந்த அதே இந்த வளைவை பிடிச்சிக்கிட்டு அந்த இடத்துல நம்ம நார்மல் முடிச்சு எப்படி போடுவோமோ அந்த மாதிரி போட்டு வேண்டியதான். இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த பக்கம் நரம்பையும் இந்த பக்கம் நரம்பையும் ஒரு ஆள் இழுத்து பிடிக்கணும் டைட்டாக. பிடிச்சா மட்டும்தான் தக்கை இறங்காது கீழே. நான் இப்போ உங்களுக்கு வீடியோவுக்காக நான் செஞ்சு காட்டுறேன். முக்கியமான விஷயத்தை பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பக்கமும் இந்த நுனியும் முள் கட்டின பக்கமும் முள் சரி நரம்பு முள் கட்டின நரம்பு பக்கமும் இந்த சைடு ரெண்டு பக்கமும் இழுத்து டைட்டாக பிடிச்சிக்கணும். அப்போ தான் இந்த தக்கையை வந்து இந்த சுற்றுனதுக்கு அப்புறம் நீங்கள் டைட் பண்ணணும், முடிச்சு போடணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கெல்லாம் யாருமே முள் கட்டவும் தக்கை கட்டவும் சொல்லித் தரல, உண்மை அதுதான். நான் வந்து ஒவ்வொருத்தன் கட்டும் போது அவங்க வாயை பார்த்துக்கிட்டே இருந்து கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் கற்றுக்கோங்க. இதை பாருங்கள், நார்மல் முடிச்சு ஒன்று போட்டுட்டேன். நல்லா பாருங்கள், சாதாரண முடிச்சு தான். அதாவது இந்த எக்ஸ்ட்ரா இந்த சுற்றுனம் பார்த்தீங்களா, சுற்றுனதுக்கு எக்ஸ்ட்ரா வந்த நரம்பும் இந்த தக்கைக்கும் அந்த ஃபஸ்ட்டு ஒரு முடிச்சு போட்டேன் பாருங்கள், ரெண்டுக்கும் இந்த கேப் இருக்கும், அந்த நரம்பையும் சேர்த்து ஒரு முடிச்சு போட்டேன். அதே மாதிரி இன்னொரு முடி ஒன்று போட்டுக்கோங்க. பாருங்கள், நரம்பு ரொம்ப சிக்க மாட்டுது. நீங்கள் சாதாரண முடிச்சு தான். நீங்கள் டைட்டாக இழுத்து பிடிச்சிங்கன்னா எனக்கு இவ்வளோ சிக்கல் வராது. ஆள் இல்லை, நான் ஒரே ஆள் தனியாக பண்ணுறேன், அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பார்த்துக்கோங்க. டைட் பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இதை பிடிச்சிட்டு இது இந்த கடைசி எண்டில் தெரியுதுங்களா, இந்த கடைசி எண்டில் ஒரு முடிச்சு ஒன்று போட்டு விட்டுக்கோங்க. ஏன்னா அதே மாதிரி தான் இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு ஐம்பது அறுபது மீன் பிடிச்சிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அந்த கரெக்டாக அந்த ஒட்டுக்கு வர்ற மாதிரி அந்த முடிச்சை போட்டு இழுத்து விட்ருங்க. தெரியுதுங்களா நான் எங்கே இழுத்து விட்ருக்கேன்னு? இழுத்து விட்டுட்டு இதை எப்பயும் போல் நீங்கள் இதை கட் பண்ணிடலாம். இந்த நுனி லாஸ்ட்டு கடைசியாக இதோ பாருங்கள், இதை நான் கட் பண்ணிட்டேன், கீழே போட்டாச்சு. இப்போ தக்கை கட்டினது ரெடி. தக்கை இப்படி தான் இருக்கணும் மடவை மீனுக்கு. நீங்கள் மடவை மீனுன்னு இல்லை, நீங்கள் எந்த மீன் பிடிச்சாலும், நல்ல தண்ணி மீன் பிடிச்சாலும் எது பிடிச்சாலும் இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா தண்ணி நரம்பு தண்ணியில் கிடக்கும், தண்ணியில் நரம்பு வந்து இப்படி தண்ணியில் கிடக்கும்போது தக்கை வந்து தண்ணிக்கு மேலே நிற்கும். இந்த இடத்துல ஈயம் நீங்கள் வெயிட்டு போடுறீங்க பார்த்தீங்களா, இந்த தக்கைக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் வந்து ஈயம் வெயிட்டு போடுவீங்க. அப்போ அதோட சின்ன மீனோட லைட்டாக சின்ன ஆக்ஷன் இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் தக்கை கட்டினீங்கன்னா டக்குன்னு காட்டி கொடுத்துரும்.
டக்கு டக்கு டக்குன்னு அடிக்கும் மீன். அடிக்கும் போது நீங்கள் லைட்டாக மீன் சின்னதாக உரசுனாலோ மீன் இந்த இதோட ஆக்ஷன் காட்டிடும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், செலோ டேப் இருந்தால் இந்த இடத்துல நுனியில் ஒரு செலோ டேப் போடணும். இந்த வெள்ளை கலர் நடுவில் விடுற மாதிரி இந்த இடத்துல வேற ஒரு கலர், அதாவது சிகப்பு வெள்ளை கருப்பு, இல்லை கருப்பு வெள்ளை சிகப்பு, உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ இல்லை என்ன கலரில் உங்கள்கிட்ட செலோ டேப் இருக்கோ அந்த மாதிரி உங்கள் சின்னதாக, அதாவது இந்த அளவுக்கு இந்த இது தெரியுதுங்களா, இல்லைன்னா இந்த இதோட பட்டை அளவுக்கே தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே வச்சு ஒரு ரவுண்டு சுற்றி விட்டிங்கன்னா தக்கை ஆடும்போது தண்ணி லெவல் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். சரிங்களா? இவ்வளோ தான் தக்கை கட்டுறது. இந்த தக்கை வந்து உங்களுக்கு இறங்கும். அதாவது நீங்கள் நல்லா மீன் அடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அப்பப்போ த இந்த நரம்பு வந்து நீங்கள் லூஸாக கட்டியிருந்து இறங்குச்சுன்னா, நான் இங்கே போட்டேன் பார்த்தீங்களா இந்த வளைவு முடி, அதே மாதிரி வெறும் சாதாரண நூலை இந்த மாதிரி நூல் இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு ஃபஸ்ட்டு ஒரு முடி ஒன்று போட்டுக்கோங்க. அதையும் நான் சொல்லி கொடுத்துட்றேன் பாருங்கள். சாதாரணமாக ஒரு முடிச்சு ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அதே மாதிரி இந்த முடிச்ச கையில் வச்சுக்கிட்டு ஒரு மூணு ரவுண்டு சுற்றுங்க. ஒன்று ரெண்டு மூணு, மூணு தான் எந்த இது எந்த இதுக்குமே முடிச்சுக்கு வந்து மூணு தான் கரெக்டு பாருங்கள். போட்டுட்டு இந்த பின்னாடி பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இதையும் இதையும் வச்சு ஒரு முடிச்சு போட்டுருங்க. தக்க அவ்வளோ சீக்கிரத்தில் இறங்காது. அப்பையும் முக்கியமான விஷயம் என்னென்னா, இதை வந்து இழுத்து பிடிக்கணும். ஒரு ஆள் இழுத்து பிடிச்சாதான் உங்களுக்கு அந்த டைட்னஸ் கிடைக்கும். பாருங்கள், ரெண்டாவது இது முடிச்சுங்க போடுறேன், பார்த்துக்கோங்க. போட்டுட்டு அதே மாதிரி இது ரெண்டு பக்கமும் நீங்கள் கட் பண்ணிக்க வேண்டியதான். பாருங்கள், இதோ இந்த மாதிரி. ஆனால் இந்த நுனி ரொம்ப கடைசி வரைக்கும் கட் பண்ணிக்கோங்க. நான் சும்மா உங்களுக்காக காட்டுறேன், இங்கே இந்த ஒரு முடிச்சு இருக்குங்கிறதுக்காக காட்டுறேன். இதை இழுத்து இந்த இடத்துல விட்டுட்டிங்கன்னா தக்க உங்களுக்கு கீழே இறங்காது. தெரியுதுங்களா? இதான் நரம்பு நீங்கள் வந்து கட்டுறதுக்கான இது. அவ்வளோதாங்க தக்க கட்டுறது. ரொம்ப சிம்பிள் மேட்ரு தான். இதை வந்து நீங்கள் எல்லா இதுக்கும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி மீனுக்கு மடவை மீனுக்கு மட்டும்தான் போடணும்னு அவசியம் இல்லை. என்னடா நான் ஐம்பது மீன் அறுபது மீன் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் மடவை ஒரு மீன் பிடிச்சிட்டிங்கன்னா நீங்களும் ஐம்பது மீன் அறுபது மீன் பிடிப்பீங்க. மீன் பிடிக்கிறது உங்களுக்கே சோம்பேறித்தனமாயிடும். போ நம்ம நாளைக்கு வந்து பிடிச்சிக்கலான்னு அந்த அளவுக்கு மீன் மாட்டும் மடவை மீன். பாருங்கள், அவ்வளோதாங்க, சிம்பிள் மேட்ரு. நன்றி.